Praise the Lord. கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? கர்த்தர் இன்னைக்கு கொடுக்கிற வார்த்தை என்னன்னா, ரோமர் எட்டாம் அதிகாரம் எட்டாவது வசனம். ரோமர் எட்டு எட்டாவது வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கிறதுனா, மாம்சத்துக்குட்பட்டவர்கள் தேவனுக்கு பிரியமா இருக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி இந்த வேதவசனம் சொல்லுகிறது. ஷார்ட்டா இருக்குது. மாமிசத்துக்குட்பட்டவர்கள் தேவனுக்கு பிரியமா இருக்க மாட்டார்கள் என்று வேதவசனம் சொல்கிறது. இது வந்து யார் சொல்றான்னா பவுல் சொல்றாரு. இந்த வேதவசனம் முழுவதும் ரோமர் எட்டாம் அதிகாரம் ஏழு எட்டும் நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா, பவுல் வந்து பாவத்திலேருந்து விடுதலை பெறதுக்கு அவர் ரொம்ப பிரயாசப்படுறாரு. ஆனா அவருக்கு அந்த பாவத்திலேருந்து என்ன செய்ய முடியல, வெளியே வர முடியல. ஆனா ரோமர் எட்டாம் அதிகாரத்துல அவர் வந்து தெளிவா சொல்லியிருக்கிறாரு. எட்-, ரோமர் எட்டு ஒண்ணுல சொல்லியிருக்கிறாரு, என்னுடைய எனக்கு அந்த பாவத்திலேருந்து நான் விடுதலை ஆயிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அவர்கிட்ட போராடிட்டு இருந்த பாவத்திலேருந்து நான் விடுதலை ஆயிட்டேன்னு சொல்றாரு. அவர் தான் அதுக்கு கீழ் வசனத்துல சொல்றாரு. ரோமர் எட்டு எட்டு எட்டாம் அதிகாரத்துல, ரோமர் எட்டு எட்டாவது வசனத்துல சொல்றாரு, மாமிசத்துக்குட்பட்டவர்கள் தேவனுக்கு பிரியமா இருக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி வேதவசனம் சொல்கிறது. நம்ம வந்து ரட்சிக்கப்பட்ட பிறகும் மாமிசத்தின் கிரியைகள் நம்மள்ட்ட என்ன செய்யும், அதிகமாய் போராடும் என்று வேதவசனம் சொல்கிறது. நம்ம வந்து உலகத்துல வந்து எப்படி வாழ்ந்தோம்? உலக பிரகாரமா வாழும்போது அக்கிரமத்திலும் பாவத்திலும் இந்த மாதிரிப்பட்ட அநேக காரியங்கள் நம்ம வாழ்ந்திருப்போம். ஆனா நம்ம கர்த்தருடைய பிள்ளையாய் மாறியாச்சு. பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினால் ஞானஸ்தானம் எடுத்து பரலோகத்துல ஜீவ புஸ்தகத்தில் பேரெழுதப்பட்டவர்களாய் நம்ம மாறியாச்சு. மாறினதுக்கு பிறகும் அநேகற்ற மாமிசங்கள் கிரியை செய்கிறதாய் காணப்படுகிறது. இன்றைக்கு அநேகருக்கு தோணலாம், எனக்கு மாமிச இச்சைகள் அதிகமா போராடுது, எனக்கு இதுல இருந்து ஒரு விடுதலை இல்லையே, ஆனா நான் விரும்பலை, எனக்கு அதிகமா அந்த போராட்டங்கள் இருக்குதே அப்படின்னு சொல்லி அநேகர் சிந்திக்கிறாங்க. அநேகர்கிட்ட ஆலோசனை கேட்குறாங்க. எனக்கு மாமிச இச்சைகள் அதிகமா போராடுது, எனக்கு அதுலேருந்து விடுதலை பெற முடியல, ஆனா நான் அதை விரும்பலை, ஆனா அது என்கிட்ட போராடுது. அநேகர் விரும்பி அதுக்குள்ள போவாங்க, அது வேற ஒரு செக்ஷன். இது வந்து அநேகர் விரும்ப மாட்டாங்க. எனக்கு இந்த பாவத்திலிருந்து எனக்கு விடுதலை பெறணும் அப்படின்னு சொல்லி விரும்புவாங்க. ஆனா அவங்களால மீற அதுலேருந்து வெளியே வர முடியல. அதுக்கு தான் கர்த்தர் இன்றைக்கு சொல்றாரு, மாமிசத்துக்குட்பட்டவர்கள் தேவனுக்கு பிரியமா இருக்க மாட்டார்கள். மாமிசம்னா என்னது அப்படின்னா, நமக்கு சொல்லியிருக்கிறது மாமிசத்தின் கிரியைகளை பத்தி ஒரு லிஸ்டே சொல்லியிருக்கிறார் ஆண்டவர். என்னென்ன? விபச்சாரம், வேசித்தனம், காமவிகாரம், அசுத்தம், மோகம், துர்இச்சை, விக்கிரகாராதனை, பில்லி சூனியம், பகைகள், விரோதங்கள், சண்டைகள், இப்படி அநேக காரியங்கள் எழுதப்பட்டிருக்குது. இதுதான் மாமிசத்தின் கிரியைகள். இன்றைக்கு மா என்ன என்ன சொல்றது, ஒரு பாவம் அதிக என்ன ஒரு மாமிச இச்சை, என்ன சொல்றது, ஒருத்தவங்களை பார்க்கும்போது ஒரு இச்சையான பார்வை, இச்சையான எண்ணங்கள், இதெல்லாம் நம்ம சிந்தனையில இன்னைக்கு அநேகருக்கு போராடி கொண்டிருக்கிறது. இது எதனால் அப்படின்னா ஆவியின்படி நடத்தப்படலாம் அவங்கன்னு அர்த்தம்.
பரிசுத்த ஆவியானவருக்கு அவங்க இடம் கொடுக்கலன்னு அர்த்தம். நீங்கள் அதை வெளியில் வரணும்னு விரும்புறீங்க, ஆனால் அது ஏன் உங்கள்கிட்ட போராடுதுன்னா நீங்கள் பரிசுத்த ஆவியானவருக்கு இடம் கொடுக்கலன்னு அர்த்தம். நீங்கள் முழுவதுமாய் பரிசுத்த ஆவியானவருக்கு இடம் கொடுத்து, அதான் வசனம் சொல்லுது, ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாமிச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள் என்று வேத வசனம் சொல்லுகிறது. ஆவியின்படி நடக்கிறது என்னன்னா, எப்பவும் அவருடைய வேதத்தை தியானித்து கொண்டே இருக்கிறது, கிறிஸ்தவ பாடல்கள், ஆவிக்குரிய பாடல்களை பாடிக்கொண்டு இருக்கிறது, ஸ்தோத்திர பலிகள் எடுக்கிறது, அவரே தியானிச்சுட்டு இருக்கிறது தான் ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுதல். மாமிசத்துக்கு ஏற்றபடி நடக்கிறவர்கள் என்ன என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மா என்ன சொல்ற, எப்படி சம்பாதிக்கலாம், எப்படி பொருள் சேர்க்கலாம், இன்னும் அநேக காரியங்கள் உண்டு, அநேக காரியங்கள் உண்டு. எப்படி மற்றவங்களை வஞ்சிக்கலாம், எப்படி மற்றவங்களை காயப்படுத்தலாம், எப்படி மற்றவங்களுக்கு விரோதமாக பேசலாம், அந்த மாதிரிப்பட்ட மாம்சத்தின் கிரியைகள் தான் இந்த நாட்கள் அநேக காரியங்கள் காணப்படுகிறது. ஆவிக்கேற்றபடி நடந்த மாமிச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள் என்று சொல்லுகிறது. ரோமர் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாவது வசன பத்தொன்பதாவது வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? ரோமர் ஆறு பத்தொன்பது என்ன சொல்லப்பட்டிருக்கிறா? உங்கள் மாமிச பலவீனத்து நிமிஷம் நிமித்தம் மனுஷர் பேசுகிற பிரகாரமாய் பேசுகிறேன். அக்கிரமத்தை நடப்பிக்கும்படி முன்னே நீங்கள் உங்கள் அவயங்களை அசுத்தத்திற்கும் அக்கிரமத்திற்கும் அடிமைகளாக ஒப்பு கொடுத்தது போல இப்பொழுது பரிசுத்தமானதை நடப்பிக்கும்படி உங்கள் அவயங்களை நீதிக்கு அடிமைகளாக ஒப்பு கொடுங்கள் என்று வேதவசனம் சொல்கிறது. நம்ம முற்காலத்துல மாமிசத்துக்கு தான் ஒப்பு கொடுத்திருந்தோம். நம்ம ஆண்டவரை பத்தி அறியாத நாட்கள்ல, ஆண்டவரை பத்தி நம்ம ரட்சிப்புக்குள்ள வராத நாட்கள், ஆண்டவரை பத்தி அறியாத நாட்கள் நம்ம மாமிசத்தை என்ன பண்ணியிருந்தோம்னா, என்ன செஞ்ச உலகத்துக்கு, அசுத்தத்துக்கு, அக்கிரமத்துக்கு, காம விகாரத்துக்கு, வேசித்தனத்துக்கு, விபச்சாரத்துக்கு, இப்படிப்பட்ட காரியங்களை என்ன செஞ்சிருந்தோம், நம்ம அவங்களை ஒப்பு கொடுத்திருந்தோம். ஆனால் இப்பொழுது ரட்சிக்கப்பட்ட பிறகு நீதிக்கு நம்ம சரீரங்களை ஒப்பு கொடுக்கணும்னு சொல்லி தேவன் சொல்கிறார். நம்முடைய அவயங்களை நீதிக்கு அடிமைகளாய் ஒப்பு கொடுங்கள் என்று சொல்கிறார். நீதினா என்னதுன்னா பாவத்திலிருந்து வெளியில வர்றது. தேவன் சொல்றாருல, எப்படி எல்லா நீதியை நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதா இருக்கிறது அப்படின்னு சொல்லி யோவான் ஸ்நானன்கிட்ட ஞானஸ்தானம் பெறும்போது தேவன் சொல்லுகிறார், நீதியை நடப்பிக்கும்படி நம்முடைய அவயங்களை ஒப்பு கொடுக்கணும். எப்போதுமே அவருடைய தியானிக்கணும், எப்போதுமே அவருடைய சிந்தனை தான் நம்ம சிந்தனையில இருக்கணும். அப்ப அப்படி இருக்கும்போது நம்ம மாமிச இச்சை நம்ம சிந்தனையில என்ன செய்யாது, வராது. இன்னைக்கு அநேகருடைய போராட்டங்கள், அநேகருடைய காரியங்கள் இந்த கடைசி நாட்கள் எப்படி இருக்குதுன்னா, மாமிசம் மாமிசம் தான் கிரியை செய்கிறது, மாமிசம் தான் கிரியை செய்கிறது. கிறிஸ்தவ வட்டாரத்துல, கிறிஸ்தவ விசுவாசிகள் மத்தியில, கிறிஸ்தவத்துல என்ன நடக்குது அப்படின்னா, மாமிசம் தான் இந்த நாட்களில் கிரியை செய்கிறது. தே மாமிசம் வந்து என்றைக்குமே தேவனுக்கு பிரியமா இருக்காது. நம்ம மாமிசம் ஆளுகை செய்கிறது மாதிரி நம்ம இருக்கக்கூடாது. மாமிசம் என்ன சொல்லும், நம்ம இப்போ என்ன சொல்றது, தேவன் சொல்லுவார், நீ ஜெபம் பண்ணு, நீ வேதத்தை வாசி, நீ இந்த மாதிரி கண்ட காரியத்தெல்லாம் நீ சிந்திக்காத அப்படின்னு சொல்லுவார் ஆண்டவர்.
ஆனால் மாமிசம் என்ன சொல்லும் தெரியுமா? அந்த தான் செய்யும். நீ ஜெபிக்காத, வேதத்தை வாசிக்காத, ஒரு குற்றமான சாட்சி இருதயத்தில் கொடுத்து அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா தேவ சமூகத்தை நெருங்க விட மாட்டான், நெருங்க விட மாட்டான். தேவையில்லாத சிந்தனைகளை என்ன செய்வான், மைண்டில் தூக்கி தூக்கி கொண்டு போடுவான். அதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு சிஸ்டர் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. சிஸ்டர் என்னால் ஜெபிக்க முடியல, வேதம் வாசிக்க முடியல, தேவனோடு நெருங்க முடியல, ஐக்கியம் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதுக்கு காரணம் என்னன்னா, மாமிசத்துக்கு அதிகமாக இடம் கொடுக்குறாங்க, கவலை. இப்போ மாமிசத்தின் கிரியைனா கவலை கூட அது ஒரு மாமிசத்தின் கிரியை தான். கவலைப்படுகிறது கூட ஒரு மாமிசத்தின் கிரியை தான். அது கவலைப்படாதீங்கன்னு தேவன் சொல்றாரு, கவலைப்படாதீங்கன்னு சொல்றாரு ஆண்டவர். அந்த சங்கீதத்துல எழுதியிருக்கு, என் ஆத்துமாவை நீ ஏன் கலங்குகிறாய், ஏன் எனக்குள் தியங்குகிறாய், தேவனை நோக்கி காத்திருன்னு சொல்லி வேதவசனம் சொல்கிறது. நமக்கு ஒரு கஷ்டங்கள், ஒரு வேதனைகள், ஒரு துக்கங்கள், கண்ணீர், கவலைகள் வரும்போது நம்ம யாரை நோக்கி பார்க்கிறோம்? முழுவதுமா நம்ம பிசாசுக்கு நம்மளை ஒப்பு கொடுத்துட்றோம்ல. இல்ல, தேவனை நோக்கி அமர்ந்திருக்க சொல்றாரு ஆண்டவர். தேவனை நோக்கி அமர்ந்திருக்கணுமா. வார்த்தைகள் தருவாரு, வேத வசனத்தை கொண்டு விளக்கி கொடுப்பாரு, வேத வசனத்தை கொண்டு நமக்கு ஆறுதல் சொல்லுவார் தேவன். ஆனால் மாமிசத்துக்கு நம்ம மாமிசத்துக்கு விரோதமா நம்ம போர் செய்கிறவர்களா இருக்கணும். மாமிசத்துக்கு விரோதமா நம்ம போர் செய்யணும். மாமிசத்துக்கு விரோதமாய் நம்ம என்ன செய்யணும்? போர் செய்யணும்னு சொல்லுது. இன்னைக்கு மாமிசத்துக்கு விரோதமாய் போர் செய்கிறதுக்கு நமக்கு பலன் இல்லை, சக்தி இல்லை. ஏன் அப்படின்னா நம்ம ஆவியானவருக்கு இடம் கொடுக்கலன்னு அர்த்தம். நம்ம ஆவியானவருக்கு இடம் கொடுக்க இன்னைக்கு மேலோட்டமா எல்லாரும் சொல்லிட்டு போயிடுவாங்க, நீங்க மாமிச இச்சை நிறைவேற்றாது நிறைவேற்றாதீங்க, ஆவின்படி நடங்க, மாமிச இச்சை நிறைவேற்றாதீங்க. ஆவின்படி நடக்கிறது என்னன்னா, நான் சொல்லிட்டேன், வேதம் வாசிக்கணும், ஜெபிக்கணும், ஸ்தோத்திர பலிகளை எடுக்கணும். எப்போதும் தேவனுக்கும் உங்களுக்கு ஒரு ஐக்கியம் இருந்தாலே நம்ம மாமிச இச்சை என்ன செய்ய மாட்டோம், நிறைவேற்ற மாட்டோம் என்று வேதவசனம் சொல்லுகிறது. ரோமர் ஏழாம் அதிகாரம் ரோமர் ஏழாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கு? அது எப்படி எனில், என்னிடத்தில், அதாவது என் மாமிசத்தில் என் மாமிசத்தில் நன்மை வாசமாய் இருக்கிறதிலிருந்து நான் அறிந்திருக்கிறேன். நன்மை நம் நம்முடைய ச இதுல மாமிசத்துல இல்லை, ஆனால் நன்மை செய்ய வேண்டும் என்கிற விருப்பம் என்னிடத்தில் இருக்கிறது. நன்மை செய்வதோ என்னிடத்தில் இல்லை. ஆதலால் நான் விரும்புகிற நன்மையை செய்யாமல் விரும்பாத தீமையே செய்கிறேன். தீமையே செய்கிறாங்க இன்னைக்கு. நன்மை செய்யணுங்கிற விருப்பம் இருக்கு, பரிசுத்தமா வாழணும், தேவனுக்கு பிரியமா நடக்கணும், கர்த்தருக்கு பயப்படணும், கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியணும், அவர் காட்டுகிற பாதையில போகணும், அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கணும், இப்படியெல்லாம் இருக்குது. ஆனா ஏன் அது செய்யறது உங்கள்கிட்ட இல்லைன்னா மாம்சத்துல இருக்கிறீங்க. இன்றைக்கு தெரிந்து கொள்ளுங்கள், கர்த்தர் இன்றைக்கு அநேகர் கேட்கிற கேள்வி, ஏன் அநேகர்கிட்ட ஆண்டவர் பேசுறாரு, ஏன் என்கிட்ட தேவன் பேசலை அப்படின்னா எப்படி பேசுவார்? மாமிசத்துல ஒருத்தன் இருந்து அவர்கிட்ட அவன்கிட்ட பேச மாட்டார் ஆண்டவர். ஆவியில இருக்கணும். ஆவி நிறைவுக்குள்ள இருக்கும்போது அவர் கூட என்ன செய்ய முடியும், பேச முடியும். அவர் நம்ம கிட்ட பேசுறத நம்ம என்ன செய்ய முடியும், கேட்க முடியும். ஆவியில நிறைவில்லாத யார்கிட்டையுமே ஆண்டவர் பேச மாட்டார். அதே மாதிரி மாமிசத்துல இருக்கிறவங்ககிட்ட ஆண்டவர் பேச மாட்டார்.
அது எப்படி பாவ ஒருத்தர் பாவத்தோட இருக்கும்போது அவர் எப்படிங்க அவர் பேசுவார்? பாவத்தை கண் பாவத்துக்கு விலகின தேவன், பாவத்துக்கு அவர் செவி கொடுக்க மாட்டார். பாவத்தோடு இருக்கிற மனுஷனுக்கு அவர் எப்படி செவி கொடுப்பாரு? கொடுக்க மாட்டாரு. அப்ப நம்ம பரிசுத்தமாய் மாமிசத்தின் இச்சைகளை அழித்து அதை சாகடித்து அதுக்கு பிறகு நம்ம தேவனோட பேசும்போது அவர் பேசுவாருங்க. நான் கேட்டிருக்கிறேங்க, அவர் பேசுறத நான் கேட்டிருக்கிறேன். அவர் பேசிக்கிட்டே இருக்கிறாரு. எப்பவும் பேசிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா நாம என்ன செய்யணும்? நாம என்ன செய்யணும் அப்படின்னா மாமிசத்தை கட்டோடு அழிக்கணும். வேற அறுப்புண்டு போக அழித்து போடணும் மாமிசத்தை. மாமிசத்தை அழிக்காத பட்சத்தில் தேவன் நம்மளோட உறவாடுகிறது, தேவனோட தேவனிடத்தில் நம்ம உறவாட முடியாது. அவருடைய குரலை நம்மளால கேட்க முடியாது. குரலை கேட்கணும்னா மாமிசம் அழிக்கப்படணும் என்று வேதவசனம் சொல்கிறது. பாவத்துக்கு துணை போகாதீங்க. ஒருத்தன் பாவம் பண்றானா, ஒருத்தி பாவம் பண்றாளா, அவளுக்கு ஜால்ரா போட்டு அவ பின்னாடி போகாதீங்க. இது மாமிசம். நம்ம எவ்வளோ பெரிய ஆவிக்குரிய ஜீவியத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டிருந்தாலும் சரி, கர்த்தரோடு உறவாடி கொண்டிருக்கிறவர்களாக இருந்தாலும் சரி, தேவனோடு எப்போதும் பேசி கொண்டிருக்கிறவர்களாக இருந்தாலும் சரி, பாவம் செய்கிறாங்க தெரியுமா? ஒருத்தவங்க பாவம் செய்கிறாங்களா, எச்சரிப்பு சொல்லுங்க. இந்த பாவத்தை நீ செய்யாதன்னு சொல்லுங்க. மறுபடி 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 இந்த பாவத்துக்குள்ள அவங்க விழுந்துட்டே இருக்கிறாங்கன்னா ஆவியானவர் அந்த இடத்துல நம்மளை இருக்க விட மாட்டார். இருக்க விடுவாருன்னு நினைக்கிறீங்களா? தேவன் அன்புள்ள தேவன். அந்த இடத்துல போய் சொல்ல சொல்லுவார். இதை இந்த இடத்துல நீ இந்த பாவத்தை பண்ற, இதுல இருந்து மனம் திரும்புன்னு சொல்லுவார். அவங்க மாமிசத்துல இருக்கிறாங்க, நீ அந்த மாமிசத்துல இருக்கிறவங்கள நீ ஆவிக்குள்ள வழி நடத்துன்னு சொல்லுவாரு. நம்ம போய் சொல்றோம், இயேசு உங்களை நேசிக்கிறாரு, நீங்க இந்த பாவத்தை விட்டு வெளில வாங்க, இது தேவனுக்கு பிரியமில்லாத காரியம் நம்ம சொல்றோம். அவங்க கேட்காத பட்சத்தில் ரெண்டு மூணு தரம் நம்ம சொல்லணும். கேட்கலையா விலகிடணும். இதுதான் வேதவசனமும் சொல்லுது. அவங்களோடு கூட போய் உறவாடி கொண்டிருன்னு வேதவசனமும் என்ன செய்யல, சொல்லலை. அவங்களை விட்டு வெளியே வா, அவங்களோட இருக்கிற ஐக்கியத்தை விட்டு வெளியே வா என்று தான் வேதவசனம் சொல்லுகிறது. சுவிசேஷம் சொல்லக்கூடிய நம்ம மேல் விழுந்த கடமை, மாமிசத்தில் இருக்கிறவர்களை ஆவிக்கு நேராக வழிநடத்தக்கூடியது கடமை. பவுல் சொல்றாரு, பாவம் செய்கிறது எனக்கு ஆசை இல்லை, ஆனா நான் செய்கிறேன். ஏன் செய்யறேன்னா எனக்குள்ள அந்த பாவம் இருக்குங்கிறாரு. என்ன சொல்றது? இப்ப இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும் என்று வேதவசனம் சொல்கிறது. அப்படித்தானே? இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். என்ன இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும்? உன் இருதயத்துக்குள்ள நம்ம என்ன சிந்திக்கிறோம்? பாவம் செய்யணும், அதை செய்யணும், இதை செய்யணும், அப்படி செய்யணும், இப்படி செய்யணும். உலகத்துக்குரிய காரியத்தை நம்ம சிந்தித்து கொண்டிருக்கோம்னால் உலகத்துக்குரிய காரியம் என்ன செய்யும்? கிரியை செய்யும். வேதத்தை வாசிக்கணும், ஜெபிக்கணும், அது கர்த்தருக்காக ஊழியம் செய்யணும், ஆஹ் அங்க அந்த ஆத்மாட்ட போய் சுவிசேஷத்தை சொல்லணும், இந்த ஆத்மாட்ட போய் சுவிசேஷம், ஒரு பத்து ஆத்மாத்தை தேவனுடைய ராஜ்யத்துக்கு நேரம் ஆயத்தப்படுத்தணும்னு சொல்லி அந்த காரியத்துக்காக வாஞ்சிக்கிறவங்களுக்கு மத்தியில் என்ன செய்யும்? ஆவி கிரியை செய்யும். தேவனுடைய ஆவி கிரியை செய்யும். மற்ற மாதிரி இந்த உலகத்துக்குரிய காரியத்திலே இம்பார்ட்டன்ட் கொடுத்து அந்த காரியத்துக்காக கிரியை அந்த அதே யோசிச்சு கொண்டு இருக்கிறவங்கள்ட்ட என்ன செய்யணும், மாமிசம் தான் கிரியை செய்யும் என்று வேதவசனம் சொல்கிறார். அதான் பவுல் சொல்றாரு, நான் விரும்பலையே என்கிட்ட கிரியை செய்துனா அவர் விரும் இன்றைக்கு அநேகர் விரும்புகிறாங்கங்க. கிறிஸ்தவ சமுதாயத்தில் அநேகர் பாவம் செய்யறதுக்கு ரொம்ப தாகமாக இருக்கிறாங்க. பரிசுத்தமாக இருக்கிறதுக்கு தான் தேவன் தாகமாக இருக்க சொல்றாரு. இவங்க பாவத்துக்கு தாகமாக இருக்கிறாங்க. என்ன பாவம் அப்படின்னா, இந்த நாட்களில் குடும்பங்களில் சமாதான இன்மையை சாத்தான் அதிகமாக திணித்து கொண்டிருக்கிறார். அநேகருடைய குடும்பங்களில் யாரை வச்சுன்னா வாலிப பிள்ளைகளை வைத்து வாலிப பிள்ளைகளை வைத்து குடும்பங்களை என்ன செய்யறான், சமாதான சீர்குலைப்பை கொண்டு வந்துகிட்டு இருக்கிறான். இது ஒரு சாத்தானுடைய கிரியை. இன்றைக்கு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் இதை யாரையும் குறை சொல்லலை, நான் ஒரு மீடியாவில் பார்த்த காரியம் இது. தேவனுடைய பிள்ளைகளை இது தேவன் சொல்ல சொல்கிறதுனால இதை நான் சொல்கிறேன். என்னன்னா, ஒருத்தவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு ஊழியக்காரங்க, அது யாருன்னு நான் மென்ஷன் பண்ண விரும்பல, ஆனால் ஒரு ஊழியக்காரங்க அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, லவ் பண்ணுறாங்க லவ் பண்ணுறாங்க அந்த மாதிரி சொல்கிறாங்கங்க. அது எப்படி விளக்கி கொடுக்குறாங்கன்னா, கர்த்தருடைய வேத வசனத்தின் படிதான் என்ன செய்யணும், நம்ம உபதேசிக்கணும். வந்தவங்க உலக பிரகாரமாக வந்தவங்க போனவங்க கதையெல்லாம் என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது. தேவனுடைய வார்த்தையை மட்டும்தான் நம்ம பேசணும். அவங்க என்ன சொல்றாங்க, ஒருத்தவங்க காதலிச்சாங்க, அந்த காதலி காதலிச்சதுக்காக அவங்க அந்த இடத்துல இருந்து அவ்வளவு தூரம் நடந்து போனாங்க, காதலியை தேடி நடந்து போனாங்கன்னு எந்த வசனத்துல இருக்குங்க? இது வாலிப பிள்ளைகளை கெடுத்துட்டு இருக்கிறீங்க. ஊழியம் பண்றீங்களா? கர்த்தருடைய வார்த்தையின்படி ஊழியத்தை சொல்லி கொடுங்க. கர்த்தருடைய வார்த்தையை போதிங்க. லவ் பண்ணலாம். சீர்கெட்ட பிள்ளைகளே மனம் திரும்புங்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. சீர்கெட்ட பிள்ளைகளே மனம் திரும்புங்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. கிறிஸ்தவ வட்டாரத்துக்குள்ள இருந்துட்டு இந்த மாதிரிப்பட்ட காரியங்கள்லாம் நடப்பிக்கிற காரியங்கள்லாம் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள். இன்றைக்கு நம்ம பெற்றோர்களுக்கு விரோதமாய், உடன்பிறப்புகளுக்கு விரோதமாய், இன்னும் நம்ம சொந்த பந்தங்களுக்கு விரோதமாய் நீங்கள் யார் வேணாலும் எதை வேணாலும் நீங்கள் செய்யலாம். ஆனால் இன்றைக்கு உங்களுக்கு அந்த காரியங்கள் சந்தோஷமாய் தான் தெரியும். ஆனால் உங்களுக்காக கண்ணீர் வடிக்கிற ஒவ்வொரு காரியத்தையும் தேவன் பார்க்கிறார். உங்களுக்காக எத்தனை பேர் போராடினாங்க, உங்களுக்காக எத்தனை பேர் கண்ணீர் வடித்தாருங்கிறதை யார் பார்க்கிறான்னா தேவன் பார்த்து கொண்டே இருக்கிறார். உங்களுக்கு நியாய தீர்ப்பு உண்டு, அது யாராக இருந்தாலும் சரி. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, மாமிசத்தின்படி நடக்காதீங்க வாலிப பிள்ளைகளை. இந்த இந்த காலம் வந்து மாமிச மாமிச வாலிப பிள்ளைகளிடத்தில் ரொம்ப கிரியை செய்கிறது. எனக்கு ஆண்டவர் ஒரு காரியத்தை வெளிப்படுத்தினார். எப்படின்னா, சொப்பனம் காமித்தார். அந்த சொப்பனத்தை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இது வாலிப பிள்ளைகளுக்கு கொஞ்சம் எச்சரிப்பாக இருப்பீங்கிறதுக்காக நான் இதை சொல்கிறேன். என்ன அப்படின்னா, நான் ஒரு பஸ்ஸிலே பிரயாணமாக நான் போய் கொண்டிருக்கிறேன். அந்த பிரயாணத்திலே அநேக வாலிப பிள்ளைகள், பெண் பிள்ளைகள், பெண் பிள்ளைகள், பசங்களை காமிக்கிற அந்த சொப்பனத்தில் பெண் பிள்ளைகளை தேவன் காண்பித்தார். இந்த பெண் பிள்ளைகள் எல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த வாகனத்தில் ஏறுறதுக்காக ரொம்ப பிரயாசப்பட்டு அந்த வாகனத்தை நோக்கி ஓடி வருகிறார்கள். ஆனால் பிசாசு என்ன பண்ணுறான் அப்படின்னா, அந்த வாலிப பிள்ளைகள் எல்லாம் கொன்று கொண்டிருக்கிறான், கொன்று கொண்டிருக்கிறான். கர்த்தருடைய பிள்ளைகளை, வாலிப பிள்ளைகளை ரொம்ப எச்சரிப்பாயிருங்கள். இது கடைசி காலம், கடைசி காலத்துக்குள்ளே நம்ம வைக்கப்பட்டிருக்கிறோம். உலக இன்பமெல்லாம் மாயை. இந்த மாயைக்குள்ளே சிக்கிறாதீங்க தேவனுடைய ஜனங்களே, வாலிப பிள்ளைகளே, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. சிக்கினவங்களுடைய நிலைமையெல்லாம் கேள்விக்குறியாக இருக்கிறது. வாலிப பிள்ளைகள் போய் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்து சிக்கிற காரியங்கள் இன்னைக்கு கேள்விக்குறியாக இருக்குது. எத்தனை ஃபோன் கால்ஸ் வருது, எத்தனை ஃபோன் கால்ஸ் வருது. நான் தெரியாமல் பண்ணிட்டேன், நான் தெரியாமல் பண்ணிட்டேன், என்னை விட்டுட்டு போயிட்டான், என்னை விட்டுட்டு போயிட்டான். எத்தனை ஃபோன் கால்ஸ் வருது. கவனமாக இருந்துக்கோங்க, கவனமாக இருந்துக்கோங்க. கண்ணில் சிக்க வைத்து கொண்டிருக்கிறான். அதனால் கேர்ஃபுல்லாக இருங்க வாலிப பிள்ளைகளே. தப்பு பண்ணாதீங்க, தப்பு பண்ணாதீங்க. தேவன் எச்சரிப்பாய் சொல்கிறார், தப்பு பண்ணாதீங்க, பாவம் பண்ணாதீங்க, பாவத்திலேருந்து வெளியில் வாங்க. பாவம் பண்ணிட்டு இருக்கிறீங்களா, பாவத்திலேருந்து வெளியில் வந்துருங்க. பெற்றோரை வேதனைப்படுத்தாதீர்கள். தாய் தகப்பனுடைய வேதனைகள் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து தேவனுக்கு பயந்து நடங்க. பெற்றோருக்கு ரெண்டாவது பயங்க, முதல்ல தேவனுக்கு பயம். தேவனுக்கு இது பிரியமா பிரியம் இல்லையான்னு. இன்றைக்கி மக்களை கெடுக்கிற வஞ்சகங்கள் நிறைய எழும்பியாச்சு இந்த உலகத்தில். நீங்கள் தப்பே பண்ணலாம், தேவன் எல்லாருக்காக சிலுவையில் மரிச்சிட்டாரு, அதனால் நீங்கள் இந்த பூமியில நல்லா தப்பு பண்ணிட்டு இருங்கன்னு சொல்லி போதிக்கிறவங்க இருக்கிறாங்க. நம்ம அதை பற்றிலாம் பேசுறதில்ல. நான் என்ன சொல்கிறேன்னா, மாமிசத்தின்படி நடக்காதீங்க. மாமிசத்துக்கு உட்பட்டவர்களாக இருந்தால் தேவனுக்கு பிரியமாக இருக்க முடியாது. இன்றைக்கி மாமிசத்துக்கு உட்பட்டு மாமிசத்தின் கிரியைகளுக்கு அடிமையாகி உயிர் போகக்கூடிய காரியங்கள்லாம் இன்னும் அநேக நிறைய குடும்பங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ரொம்ப கவனமாக இருங்க. இந்த மெசேஜை எந்தெந்த வாலிப பிள்ளைகள் கேட்குறீங்க, கவனமாக இருந்து மனம் திரும்புங்க. மாமிசத்திலிருந்து வெளியில் வாங்க. மாமிசத்தின் கிரியைகளுக்கிட்ட கொடுக்காதீங்க. கொடுத்தீங்கன்னா நயவஞ்சகன் உங்களை நரகத்துக்கு நேராக இழுத்து கொண்டு போய் விடவே விடுவான். வாலிப சகோதரர்களுக்கும் சொல்கிறேன், வாலிப சகோதரிகளுக்கும் சொல்கிறேன், கேர்ஃபுல்லாக இருங்க, கேர்ஃபுல்லாக இருங்க, கேர்ஃபுல்லாக இருங்க. ஜாக்கிரதையாக இருந்து மனம் திரும்புங்க. இந்த பாவத்தில் இருக்கிறீங்களா, வெளியே வாங்க என்று வேதவசனம் சொல்கிறது. ரோமர் எட்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில், அன்றி மாமிசத்தின்படி நடக்கிறவர்கள் மாமிசத்துக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள், ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள். இதுக்கு முன்னாடி சொன்னல, நம்ம எதை வாஞ்சிக்கிறோம், எதை சிந்திக்கிறோம், அது நம்மள்ட்ட போராடும். ஆவியின்படி சிந்திச்சோம்னா தேவ ஆவியானவர் நம்மளோடு கூட அசைவாடுவார். நல்லது கெட்டது எதுன்னு சொல்லி தருவார். கெட்டதை நம்மளை விட்டு விலக்குவார். வேண்டாம், கெட்டது வேண்டாம்னு சொல்லி விலக்குவார். நான் ரட்சிக்கப்பட்ட புதுசுல ஏன்னா அப்படின்னா, நம்ம உலக பிரகாரமாக இருந்து ரட்சிக்கப்பட்டதுனால நம்ம ஆண்டவருடைய பிள்ளைய மாறினது கூட சாத்தான் என்ன செஞ்சாங்கன்னா ரொம்ப கர்ச்சித்து உலக க காரியங்களை மறுபடியுமாய் மறுபடியுமாய் கொண்டு வருவான். புதுதாக புதுசாக ஞானஸ்தானம் எடுத்த பிள்ளைகள், புதுசாக ரட்சிக்கப்பட்ட பிள்ளைங்களுக்கு வாழ்க்கையில் நடக்கும்.
ரொம்ப போராடுவான், ரொம்ப போராடுவான். மாமிசத்துக்குரிய காரியங்களை கொண்டு வருவான். ஆனால் நம்ம அதில் சிக்கி விடக்கூடாது. ஜெயம் பெற்றவர்களாக நிற்கணும். ஆவி ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம், மாமிச இச்சைகள் போராடுதா, இசப்பா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்னு சொல்லி ரொம்ப தீவிரமாக அப்படிலாம் கொண்டு வரும்போது நான் அப்படித்தான் செய்தேன். ஃபுல்லாக வேதத்தை பைபிள் முழுவதும் படிக்க முடிக்கணுங்கிற ஒரு தாகத்தோடு வாசித்தேன். கர்த்தர் எனக்கு ஜெயத்தை த தந்தார் தந்தார். நீங்களும் அந்த மாதிரி போராடுங்க. வேதத்தை வாசிங்க, வேதத்தை வாசிச்சுக்கிட்டே இருங்க. சும்மா இருக்கும்போது எல்லாம் வேதத்தை நம்ம வாசிக்கும் போது, ஸ்தோத்திர பலிகளை எடுக்கும்போது, தேவனோடு உறவாடும் போது மாமிச இச்சையை கண்டிப்பாக ஜெயிக்கலாம், கண்டிப்பாக ஜெயிக்கலாம். கொண்டு வருவான். சாத்தானுடைய வேலையே அதுதானே. எப்போ பாவத்தில் விழ வைக்கிறான்னு தான் கொண்டு வருவான். நம்ம கேர்ஃபுல்லாக இருந்து மனம் திரும்பினா தேவன் வந்து என்ன செய்வார்? நம்மளை நடத்துவார். நம்ம நட அவர் நடத்துகிற விதமே வேறங்க, வேற லெவலாக இருக்கும் தேவன் நடத்துகிற விதம். நீங்கள் ஆவி மாம்சத்தின் இச்சையை அழிச்சுக்கிட்டு தேவ சித்தத்துக்கு உங்களை ஒப்பு கொடுத்து பாருங்களேன், தேவன் பேசுவார், தேவன் உங்களை நடத்துவார். ஒரு பேஸ்ட்டு இப்போ நாலு பேர் வந்து பேசுறீங்க, அந்த பே பேசுகிற இடத்துல டக்கு நம்ம ஏதாவது ஒரு வார்த்தை உடனே நீ பண்ணுற தப்புன்னு ஆவியானவர் நமக்குள்ள இருந்து உணர்த்துவார். அந்த அனுபவங்களெல்லாம் எனக்கு உண்டு. உடனே அதுக்கு நம்ம கீழ்ப்படியணும். அதுதான் ஆவியின் வழி நடத்துவார். மாமிச இச்சையை நிறைவேற்றக்கூடாது. ஆவியின்படி நம்ம நடக்கும் பொழுது மாம்சத்துக்குரியவைகளை நம்ம என்ன செய்ய மாட்டோம், சிந்திக்க மாட்டோம் என்று சொல்லுகிறது. சரி சரி, நம்ம முழுவதுமாய் இந்த உலகத்தில் நம்ம வாழ்கிறோம், இந்த பூமியில் நம்ம வாழ்கிறோம். முழுவதுமாய் பாவத்தில் ஜெயம் எடுக்க முடியும்னா முடியுமா? இந்த பூமியில நம்ம வாழ்கிறோம், முற்றிலுமாய் இந்த உலகத்தை வெறுத்து ஆவியானவராலே ஆவிக்குள்ளாக இரவும் பகலும் இருபத்தி நாலு மணி நேரமும் ஆவிக்குள்ளாவே வழிநடத்த முடியுமா? இருக்க முடியுமா? பாவத்திலிருந்து ஜெயம் வர முடியுமா? முடியும், கண்டிப்பாய் முடியும். தேவனுடைய பிள்ளைகள், தேவனுக்காய் வாழுகிறவர்கள் நிச்சயமாய் இந்த உலகத்தை வெறுத்து தேவனுக்காய் ஆவிக்குள்ளாக நடத்தப்படணும். யோவான் ஸ்நானகன் இந்த சாரி யோவான் இங்க உட்கார்ந்துருந்தார்ல, வனாந்திரத்துல உட்கார்ந்துருந்தார்ல, நான் கர்த்தருடைய நாள் ஆவிக்குள்ளானேன்னு சொல்றாருல, அந்த ஆவிக்குள்ள அந்த ஆவிக்குள்ள போகணும் அப்படின்னா இந்த மாமிச இச்சை நம்மள்கிட்ட இருக்கக்கூடாது. பாவம் முழுவதும் பாவம் இல்லாம வாழலாங்க, கண்டிப்பா வாழலாம். உங்களில் ஒருவன் பாவம் இல்லை என்று சொல்வானாக அவன் தன்னைத்தானே வஞ்சிக்கிறவனாய் இருக்கிறான் என்று வேதவசனம் சொல்லுகிறது. ஆனா இன்னொரு வசனம் சொல்லுது, பா பா பரு என்ன பாவம் செய்கிறவன் கர்த்தரை தரிசிக்க முடியாது என்றும் சொல்கிறது. அப்ப எப்படிங்க கர்த்தரை தரிசிக்க முடியும்? பாவம் இல்லாதவங்க கர்த்தரை தரிசிக்கலாம், மாமிசத்தில் இருக்கிறவங்க கர்த்தரை தரிசிக்க முடியாது. பாவம் இல்லாதவங்க கர்த்தரை தரிசிக்கலாம். பாவம் இல்லாமல் யார் வாழ்ந்தா தெரியுமா? அந்த புதிய ஏற்பாட்டில் ஒரு பரிசுத்தவான் பாவம் எல்லாத்தையும் ஜெயிச்சு ஒருத்தர் வாழ்ந்தார். யார் தெரியுமா? பவுல் வாழ்ந்தார். ரோமர் எட்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம் ஒன்று ரெண்டும். ஆனபடியால் கிறிஸ்து இயேசுக்குட்பட்டவர்களாயிருந்து மாமிசத்தின்படி நட நடவாமல் ஆவின்படியே நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பில்லை. கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவர்களின் பிரமாணத்தினின்று விடுதலை ஆக்கிட்டே ஆக்கிட்டேங்கிட்டாரு. அதுக்கப்புறம் என்ன வேணும்? விடுதலை ஆக்கிட்டே. யார் ஆக்குனார்னா தேவன் ஆக்குனார். பிரமாணம் வேத வசனத்தின்படி தன்னுடைய வாழ்க்கையை காத்துக்கொள்கிறவர்களுக்கு விடுதலை கண்டிப்பாக உண்டு.
ஆவின்படி நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. அப்போ மாமிசத்தின்படி நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு உண்டு. மாமிசமும் மாமிசமும் மனசும் விரும்பினவைகளை செய்யாதிருங்கள், செய்யாதீங்க. அக்கிரமங்களிலும் பாவங்களிலும் மரித்தவர்களாயிருந்த உங்களை கிறிஸ்துவனுடைய கூட அவர் உயிர்ப்பித்தார் இருக்குது. கிறிஸ்துவினுடையவர்கள் அதன் ஆசை இச்சைகளை சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள் என்று வேதவசனம் சொல்கிறது. சிலுவையில் அறைய ஒப்பு கொடுங்க, மாமிசத்தை சிலுவையில் அறைய ஒப்பு கொடுங்க. முழங்கால் நில்லுங்க. மாமிசத்தை ஜெயிக்க முடியல, முழங்கால் நில்லுங்க, உங்களை வருத்துங்க. எனக்கு இப்படி என்னால் முடியல ஆண்டவரே, இந்த மாமிசத்தின் ஜெயம் எனக்கு எடுக்க முடியல, நான் என்ன பண்ணட்டும்? முழங்கால் நில்லுங்க. முழங்கால் நின்று வேதத்தை வாசிங்க. நான் வாசிச்சிருக்கிறேன். முழங்கால் நின்று வேதத்தை வாசித்து ஜெயம் பெற்றவளாய் நின்று நான் உங்களுக்கு சாட்சியாக நின்று நான் சொல்லுகிறேன். முழங்கால் நின்று ஜெயம் பெற்றவளாய் நான் இந்த நாட்கள் உங்களுக்கு சாட்சி சொல்லுகிறேன். முழங்கால் நின்று வேத வாசிங்கள். முழங்கால் நின்று நான் மணிக்கூர் கணக்கில் முழங்கால் நின்று ஜெபி ஜெபிக்கும் பொழுது அதில் நம்ம ஒரு ஜெபத்தை ஜெயத்தை பெறலாம். நான் ஜெ நான் இதை அனுபவித்து ருசித்து உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆவியானவருக்கும் நமக்கும் எப்போதுமே தூரம் இருக்கவே கூடாது. நடந்தாலும் உட்கார்ந்தாலும் எங்கே ஏன் பாத்ரூமில் இருந்தால் கூட நம்ம அவரை தியானிக்கலாம், அவர்கிட்ட பேசலாம். பாத்ரூமில் இருந்தால் கூட அவர் நம்மகிட்ட பேசுவார். நம்புறீங்களா? உண்மையிலே நீங்கள் மாம்சத்தின் கிரியை அழிச்சு பாருங்க, உங்கள்கிட்ட எங்கே இருந்தாலும் பேசுவார். எங்கே இருந்தாலும் அவர் உங்க கூட பேசுவார். நம்மளை நடத்துகிற தேவன் நம்மளோடு கூட இருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாட்களில் கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, மாமிசத்துக்கு உட்பட்டவர்கள் தேவனுக்கு பிரியமாக இருக்க மாட்டார்கள். நீங்கள் மாமிசத்தின்படி நடக்கிறீர்களா, ஆவியின்படி நடக்கிறீர்களா? நீங்கள் ஆவியின்படி நடந்தால் உங்களுக்கு ஆக்கினை தீர்ப்பில்லை. மாமிசத்தின்படி நடப்பீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு உண்டு. வாலிப பிள்ளைகளே, கவனமாயிருங்கள். கர்ச்சிக்கிற சிங்கம் போல் சாத்தான் எழும்பி இருக்கிறான். குடும்பங்களை பிரிவினைகள், குடும்பங்களை சமாதான கேடுகளை கொண்டு வந்து கொண்டிருக்கிறான். அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள், எதிர்த்து நில்லுங்கள். அதுக்கு ஒப்பு கொடுத்து அழிந்து போனவர்கள் அநேகர். கர்த்தருடைய பிள்ளைகளே, கவனமாயிருந்து மனம் திரும்புங்கள். வேண்டாம். அதே மாதிரி வயதானவர்கள், சிறு குழந்தைகள் எல்லாருக்குமே இந்த சத்தியம் பொருந்தும். அதனால் எப்போதுமே மாமிசம் எதை சொல்லுதோ அது கீழ்ப்படியாதீங்க. மாமிசம் சொல்ல சொல்கிறதுக்கு கீழ்ப்படியாதீங்க. மாமிசம் தூங்குனா கீழ்ப்படியாதுங்க. மாம்சம் அதை அந்த பாவத்தை செய், செல்ஃபோன் எடு, அந்த பாவத்தை செய், இந்த பாவத்தை செய், செய் செல்ஃபோன் மாமிசத்தை சொல்லும், செல்ஃபோன் தொட சொல்லும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஒரு நான் மூணு நாளைக்கு முன்னாடி நாலு நாளைக்கு முன்னாடியே இருக்கும். ஆவியானவர் என்கிட்ட சொல்கிறாரு, வேதத்தை எடுன்னு சொல்கிறாரு. எனக்கு ஒரு மனசில் ரொம்ப பாரங்க, எனக்கு என்னால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு பாரம். அப்போ ஆவியானவர் சொல்கிறாரு, இல்லை நீ பைபிள் எடுணும். ஆனால் இன்னொரு பக்கத்தில் இருந்து பிசாசு சொல்லுவார், மொபைல் எடு, உனக்கு மொபைல் ஆறுதல் கொடுக்கும், மொபைல் எடுன்னு.
தேவன் எதை சொல்கிறாரோ வேதத்தை எடு எடுத்துடணும். அப்போ நமக்கு அதில் ஒரு சமாதானம், சந்தோஷம், நிம்மதி, கவலைகள் எல்லாமே தேவன் மாற்றக்கூடிய தேவனாக இருக்கிறார். அதனால் மாமிசத்தின் படி நடக்கிறவர்கள் தேவனுக்கு பிரியமாக இருக்கவே மாட்டார்கள். அதனால் மாமிசத்தை நமது ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்து விட்டு தேவனிடத்தில் வாருங்கள். அவர் நிச்சயமாய் உங்களுடைய மாமிசத்திலிருந்து நிச்சயமாய் தேவன் விடுதலை கொடுத்து உங்களை ஒரு ஜெயம் பெற்றவர்களாய் மாற்றுவார். நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொன்ன தேவன் நம்மளுக்கும் ஜெயிக்கக்கூடிய பலனையும் கிருபையும் நமக்கு தருவார். நீங்கள் நீங்கள் உறுதியாக இருங்கள். ரோமர் எட்டு மூன்றாவது வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கு பாருங்கள். அது எப்படி என்ன, மாமிசத்தினாலே பலவீனமாக இருந்த நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாததை நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாததை தேவனே செய்யும்படிக்கு தம்முடைய குமாரனை பாவ மாமிசத்தின் சாயலாகவும் பாவத்தை போக்கும் பலியாகவும் அனுப்பி மாமிசத்திலே பாவத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தார். மாமிசத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கிற நம்மிடத்தில் நியாயப்பிரமாணத்தின் நீதி நிறைவேற்றும்படிக்கே அப்படி செய்தார். அதனால மாமிசத்தின் கிரியைகளை அழித்துக்கிட்டு தேவனுக்கு பிரியமாக இருக்க வழியை பார்ப்போம். மாமிசம் தலை தூக்க விடாதீங்க, மாமிசத்தை அழிங்க. இயேசுவின் நாமத்தினால் இந்த மாமிசத்தின் கிரியைகள் வேற அறுப்பு கொண்டு போகட்டும்னு சொல்லி ஜெபம் ஜெபிங்க. அதட்டி அதட்டி ஜெபிங்க. இயேசுவின் நாமத்தை கொண்டு ஜெபிங்க. நிச்சயமாய் உங்களுக்கு அதிலிருந்து ஒரு விடுதலை தேவன் தருவார் என்று நான் விசுவாசிக்கிறேன். என்ன நான் பெற்றுக்கொண்டேன், நான் பெற்றுக்கொண்ட காரியங்களை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அதனால நான் எந்த காரியத்தை பெற்றுக்கொண்டேன் என்றால், முழங்கால் நின்று வேதத்தை வாசித்து ஜெபித்து ஸ்தோத்திர பலிகள் செலுத்தி எப்போ பார்த்தாலும் ஆண்டவர்கிட்ட உறவாடி கொண்டிருந்ததுனால நான் அதில் ஒரு ஜெயத்தை பெற்றேன். நீங்களும் ஜெயத்தை பெற தேவன் அழைக்கிறார். தேவன் அழைக்கிறார். நீங்கள் ஜெயத்தை பெற முடியும். இந்த உலகத்திலே பாவம் இல்லாமல் நீங்கள் ஜெயம் பெற்றவர்களாய் வாழ முடியும். கிறிஸ்துவை தரித்து தரிசிக்கிறவர்களாய் உங்களை மாற முடியும். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து மனம் திரும்புங்க. கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளில் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஒரு சிறிய ஜெபம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பரிசுத்தமான எங்கள் தேவனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. நீங்கள் பரிசுத்தத்திலும் மகா பரிசுத்தம் உள்ள தேவன். பரிசுத்தம் இல்லாமல் உம்மை ஒருவரும் தரிசிக்க முடியாதப்பா. நீங்கள் விரும்புகிற பரிசுத்தம் ஆவி ஆத்துமா சரீரம் எல்லாம் உமக்கு பிரியமா இருக்கணும் என்று விரு- அந்த ஒரு பரிசுத்தத்தை நீங்கள் விரும்புறீங்கப்பா. மாமிசத்தின் கிரியைகளை அழிக்க சொல்லியிருக்கிறீங்க ஆண்டவரே. மாமிசத்துக்குட்பட்டவர்கள் தேவனுக்கு பிரியமா இருக்க மாட்டார்கள் என்று சொல்லியிருக்கிறீங்க ஆண்டவரே. மாமிசத்தின் கிரியைகளை அழித்து போட்டுருங்க ஏசப்பா. ஆண்டவரே, இந்த நிமிஷத்துல இந்த ஆண்டவரே எந்த ஒரு மாமிசத்தின் கிரியைகளும் எங்கள் சிந்தனையிலோ எங்கள் செயலிலோ எதிலேயுமே காணப்படக்கூடாது சுவாமி. எங்களை முற்றுமுடிய பரிசுத்தப்படுத்துங்கப்பா. நீர் வரப்போகிறீர் ஆண்டவரே. பரிசுத்தம் இல்லாமல் ஒருவரும் தேவனை தரிசிக்க முடியாது ராஜா. நீங்க என்ன பரிசுத்தத்தை விரும்புகிறீங்கிறதை எங்கள் நாங்கள் வா தெரியாத ஆண்டவரே. ஆனால் நீங்க விரும்புகிற பரிசுத்தம் எங்களுடைய சரீரம், எங்களுடைய ஆவி, எங்களுடைய ஆத்துமா, எங்கள் அவயங்கள் ஒவ்வொன்றிலும் ஆண்டவரே நீங்க விரும்புகிற பரிசுத்தத்தை நீங்க கட்டளையிட்டு தாருங்க, ஆசீர்வதிங்க. துதிகன மகிமையில் அப்பாவுக்கு செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Praise the Lord. ஸ்தோத்திரம்.